இருக்கிறபடினாலே ஆண்டவருடைய நாமத்தை நாம் மறவாமல் எப்போதும் நன்றி செலுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அல்லேலூயா. என் மேல் நீர் வைத்த உம் கரமே இம்மட்டும் என்னை நடத்தினதே, ஒன்றுமில்லா என் நிலை கண்டு அசட்டை பண்ணாமல் எல்லாவற்றையும் அன்பால் தந்தீரே என்று சொல்லி பாடினோம். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. ஆமா, இப்பதான் நியூ இயர் சர்வீஸ் கொண்டாடின மாதிரி இது. ஸ்தோத்திரம். அதுக்குள்ள 4 மாசம் முடிஞ்சிச்சு. அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. எவ்வளவு வேகமா நாட்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனாலும் கர்த்தர் அதை விட நாட்களுக்கு விட வேகமாய் அவர் வேலை செய்து, இல்ல ஸ்தோத்திரம், நம்முடைய தேவையெல்லாம் சந்தித்து நம்மை பத்திரமாக அற்புதமாக ஆச்சரியமாய் நடத்தி இந்த புதிய மாதத்தை காணும்படி கிருபை செய்திருக்கிறார். அதனால எல்லாரும் வலது கரத்தை உயர்த்தி ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுத்தும்படியா இயேசு நல்லவர்னு சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. ஆண்டவர் நல்லவரா இருக்கிறதுனால தான் நல்ல காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே, ஸ்தோத்திரம், நம்ம குடும்பங்களிலே, நம்முடைய சபையிலே செய்து கொண்டிருக்கிறார். தொடர்ந்து நாம் அவரை மகிமைப்படுத்த மறவாதபடிக்கு கர்த்தருடைய சமூகத்துல வந்து அவரை மகிமைப்படுத்துவது அவசியமான ஒரு காரியம். இந்த நாளுக்காக, இந்த மாதத்துக்காக நான் தேவ சமூகத்தில் அமர்ந்த போது இந்த வசனத்தை தான் கர்த்தர் என் சிந்தையில கொண்டு வந்தார். நாகூம் தீர்க்கதரிசி புஸ்தகம் 1வது அதிகாரம் 12வது வசனத்தின் கீழ்ப்பகுதி, உன்னை நான் சிறுமைப்படுத்தினேன், இனி உன்னை சிறுமைப்படுத்தாதிருப்பேன். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. இதுவரைக்கும் நான் உன்னை சிறுமைப்படுத்தினேன். ஆங்கில வேதாகமத்துல நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, ஸ்தோத்திரம், I have punished you, never punished ஆஃப்டர்னு போட்டுக்குது. அதாவது இது வரைக்கும் நான் உன்னை பனிஷ் பண்ணாராம். சிறுமைப்படுத்துவது என்பது நம்மை ஆண்டவர் ஸ்தோத்திரம் சிட்சிப்பது, தண்டிப்பதுன்னு அர்த்தம். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஒரு தகப்பன் பிள்ளையை ஏன் சிட்சிக்கிறார், ஏன் தண்டிக்கிறார் என்று சொல்லி பார்ப்பீர்கள் என்று சொன்னால், அவனுடைய வழியை சரிப்படுத்துவதற்காக. நல்லா இருக்கிற பிள்ளை யாரும் போய் என்ன பண்ண மாட்டாங்க, தண்டிக்க மாட்டாங்க, சிட்சிக்க மாட்டாங்க. ஸ்தோத்திரம். ஒரு பிள்ளையை சிட்சிக்கிறாங்கன்னா, தண்டிக்கிறாங்கன்னா அந்த பிள்ளையினுடைய வழி சரியில்லை. ஸ்தோத்திரம். அந்த வழியை சரிப்படுத்துவதற்காக தான் ஒரு தகப்பன் சிட்சிக்கிறார் பிள்ளையை என்று சொல்லி பார்க்கிறோம். அதனாலதான் பிரசங்கியில ஸ்தோத்திரம் சாலமோன் ஞானி எழுதும்போது சொல்லுகிறார், கர்த்தர் தண்டிக்கிற மனுஷன் பாக்கியவான் எழுதுறார். அல்ல சொல்லுங்க, அல்லேலூயா. யாரை தண்டிப்பார்? ஒரு தகப்பன் யாரை தண்டிப்பார் அப்படின்னா, ஸ்தோத்திரம், ரொம்ப நேசிக்கிற பிள்ளையை. ஆமென். ஆண்டவர் ஒரு பிள்ளையை தண்டிக்கிறார்னா, சிட்சிக்கிறார்னா, சிறுமைப்படுத்துகிறார் என்று சொன்னால், அந்த பிள்ளை மேல் அவர் வைத்திருக்கிற அன்பை வெளிப்படுத்தும்படியாக தான். அந்த பிள்ளை மேல பாசமே இல்லைன்னா எக்க என்ன கேட்டு போட என்ன பண்றோம், விட்டுருவோம். அல்ல சொல்லுங்க அல்லேலூயா. அந்த பிள்ளை மேல அன்பு இருக்கிற ஒரு பெற்றோர், அன்பு இருக்கிற எந்த தகப்பனும் அந்த பிள்ளையை சிட்சிக்காமல் விடவே மாட்டான், அன்பா இருந்தான்னா. அல்ல சொல்லுங்க அல்லேலூயா. அதனாலதான் சாலமோன் ஞானி சொல்லுவாரு, தன் பிள்ளையை, ஸ்தோத்திரம், பிரம்பை கையாளாதவன் தன் பிள்ளையை பகைக்கிறான்னு சொல்லுவார். அல்ல சொல்லுங்க அல்லேலூயா. பிரம்பு எடுக்கலன்னா, ஸ்தோத்திரம், உனக்கும் பையனுக்கும் உனக்கும் உன் பிள்ளைக்கும் பகை இருக்கிறது என்று அர்த்தம். அல்ல சொல்லுங்க அல்லேலூயா. அன்பு இருந்தால் கண்டிப்பா பிரம்பு நீ என்ன பண்ணுவ? கையில எடுப்ப. அல்ல சொல்லுங்க அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் இதுவரைக்கும் தேவ சமூகத்துல வந்திருக்கிற நம்மை சிட்சித்திருக்கிறாரா அப்படின்னு கொஞ்சம் செக் பண்ணி பார்க்கணும். ஃபர்ஸ்ட் சிறுமைப்படுத்தி இருக்கிறாரா? சிறுமைப்படுத்தியிருந்தா நம்ம பாக்கியவான். அல்ல சொல்லுங்க அல்லேலூயா. நம்ம வழி மாறும்போது, வழி விலகும் போது உன் தலைமையில ஒரு தட்டு தட்டி, ஸ்தோத்திரம், வழி விலகாம உன்னை மறுபடியும் ஆலயத்துல கொண்டு வந்து சேர்த்திருப்பார் என்று சொன்னால் நீங்க புரிஞ்சுக்கணும், உங்களை ஆண்டவர் ரொம்ப நேசிக்கிறார்னு. அல்ல சொல்லுங்க அல்லேலூயா. நான் எது பண்ணாலும் ஆண்டவர் என்னை கண்டுக்கவே மாட்டுறாரு, எனக்கு எதுவும் தண்டனையே வரல, பனிஷ்மெண்ட்டே வரலன்னா ஆண்டவர் உங்களை நேசிக்கலன்னு அர்த்தம். ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களே? நீங்க பண்றதுக்கு கண்டிப்பாக உங்க குடும்பத்துல பனிஷ்மெண்ட் கொடுத்துருப்பாரு. ஸ்தோத்திரம். கண்டிப்பாக ஸ்தோத்திரம், நீங்க நேசிக்கிற அல்லது நீங்க பாசம் வைத்திருக்கிற யாருக்கோ ஒருத்தருக்கு தண்டனை கண்டிப்பா கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொன்னா உங்களையும் உங்க குடும்பத்தையும் அதிகமாக ஆண்டவர் நேசிக்கிறார்னு அர்த்தம். அல்ல சொல்லுங்க அல்லேலூயா. அதனால தான் எரேமியா தீர்க்கதரிசி சொல்லும்போது இப்படியே சொல்லுவார், ஆண்டவரே என்னை தண்டியும் என்று சொல்லுவார். என்ன சொல்லுவாரு? என்னை தண்டியும். தண்டியனா அந்த இடத்துல அந்த வார்த்தைக்கு எப்படி போட்டுக்குது அர்த்தம் அப்படின்னா, ஸ்தோத்திரம், லோ லார்டு கரெக்ட் மீன் போட்டுக்குது. ஸ்தோத்திரம். தண்டியும் கர்த்தாவேன்னு சொல்ற அந்த வார்த்தைக்கு ஆங்கிலத்துல என்ன போட்டுக்குது வார்த்தை அப்படின்னா, ஸ்தோத்திரம், கர்த்தாவே என்னை கரெக்ட் பண்ணுங்க, சரி பண்ணுங்க, ஸ்தோத்திரம், என் வழியை சீர்படுத்துங்க, என் வழியை சரி பண்ணுங்கன்னு சொல்லி அந்த வார்த்தைக்கு அர்த்தம். அதனால ஆண்டவர் என்னை கண்டுக்காமையே விட்டுட்டாருன்னா என் வழி சரியாகாது, ஆண்டவருக்கு என் மேல பாசம் இல்லாம போயிடும், அன்பு இல்லாம போயிடும்னு உணர்ந்து கொண்ட எரேமியா சொல்றாரு, ஓ லார்டு கரெக்ட் மீ, என்னை தண்டிங்கப்பா, தண்டனை எனக்கு கொடுங்கப்பா. புரியுது நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸ்தோத்திரம். ஆண்டவர் தண்டனை கொடுக்காம விட்டாருன்னு ஆயிடும் நம்ம. ஸ்தோத்திரம். எபிரேயர்ல 12வது அதிகாரத்துல ஸ்தோத்திரம் எபிரேயர் ஆக்கியோன் இப்படி எழுதுறார், வாசித்து பாருங்கள். ஆண்டவர் தண்டிக்காம விட்டுட்டா நிலைமை என்ன அப்படின்றத ஸ்தோத்திரம் இங்க எரேமியா தீர்க்கதரிசியை கொண்டு, சாரி, எபிரேயர் ஆக்கியனை கொண்டு ஸ்தோத்திரம் இங்க ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார். வாசித்து பாருங்க. ஸ்தோத்திரம். 7வது வசனத்தை வாசிக்கிற 12 7வது வசனத்திலிருந்து, நீங்கள் சிக்ஷையை சகிக்கிறவர்களா இருந்தால் தேவன் உங்களை புத்திரராக எண்ணி நடத்துகிறார். புரியுதா? அல்ல சொல்லுங்க அல்லேலூயா. சிட்சிப்பு சிறுமைப்படுத்துகிறவரை படுத்துகிறதை நீங்கள் சகிப்பீர்கள் என்று சொன்னால் தேவன் உங்களை எப்படி நடத்துறாரு?
பிள்ளையாக நடத்துகிறார். உங்களை சிட்சிக்கிறார்னா உங்களை பிள்ளையா நினைக்கிறார்னு அர்த்தம். தகப்பன் சிட்சியாத புத்திரன் உண்டோ? எல்லாருக்கும் கிடைக்கும் சிட்சை உங்களுக்கும் கிடையாதிருந்தால் நீங்கள் புத்திரராயிராமல் வேசி பிள்ளைகளா இருப்பீர்களே. ஆமீன் சொல்ல மாட்டீங்களே? உங்களை சிட்சிக்காம விட்டுருந்தா, எல்லாரும் கிடைக்காத மாதிரி உங்களுக்கு சிட்சை வராம இருந்திருந்தா நம்ம வழி மாறி இருக்காது. நம்ம எப்படி மாறிட்டு இருப்போமா? தேவ பிள்ளை வேசி பிள்ளையாக மாறி இருப்போம். நீ அப்படி மாறக்கூடாது என்பதற்காக தான் ஆண்டவர் உன்னை இதுவரைக்கும் சிறுமைப்படுத்தினார். ஆமென் சொல்ல மாட்டீங்களே? உங்களை தண்டித்தார், உங்களை சிட்சித்தார். ஏன்னா ஸ்தோத்திரம், உங்க மேல அவருக்கு அவ்வளவு அன்பு. உங்களுக்காக ஜீவனை கொடுத்த ஆண்டவர். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. உங்களுக்காக ஜீவனை கொடுத்த ஆண்டவர் உங்க மேல அன்பு வைக்காம இருப்பாரா? அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. அதனால எபேசியர் 4:18 வாசிக்கிறோம், அவருடைய அன்பு புத்தி கெட்டாத அன்பா. ஸ்தோத்திரம். அவருடைய அன்பு புத்தி கெட்டாத அந்த அன்பை அறிந்து உணர்ந்து வல்லவர்களா மாறணும். நம்ம அந்த அன்பை புரிஞ்சுக்கணும். ஏன் நமக்கு இந்த தண்டனை, ஏன் இந்த பனிஷ்மெண்ட், ஏன் இந்த சிக்ஷை, ஏன் இந்த சிறுமை என்று சொன்னால் அதிகமாக தேவன் உங்களை சிட்சிக்கிறார். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. அதே 9வது வசனம் பாருங்க. ஸ்தோத்திரம். அன்றியும் நம்முடைய சரீரத்தின் தகப்பன்மார்கள் நம்மை சிட்சிக்கும் போது அவர்களுக்கு அஞ்சி நடந்திருக்க. நல்ல வசனத்தை நல்லா கவனிக்கணும் நீங்க. அன்றியும் நம்முடைய உலக பிரகாரமான சரீரத்தின் தகப்பன்மார்கள் நம்மை சிட்சிக்கும் போது, நம்ம அடிக்கும் போது, உதைக்கும் போது அவர்களுக்கு பயந்து நடக்கிறவர்களாய் நாம் இருக்கிறோம் இல்லையா? இந்த பண்ணா தப்பு பண்ணா அப்பா அடிப்பாருன்னு நினைக்கிறோம், அதனால தப்பு பண்ண மாட்டோம். அதை தான் இங்க எழுதுறாரு. நம்முடைய தகப்பன்மாருக்கு நாம் சிட்சையை பார்த்து அவர்களுக்கு அஞ்சி நடந்திருக்க நாம் பிழைத்திருக்கத்தக்கதாக ஆவிகளின் பிதாவுக்கு வெகு அதிகமாக அடங்கி நடக்க வேண்டும் அல்லவா? அல்லேலூயா. அப்பா அடிப்பார்னு தப்பு பண்ணாதக்கிறல்ல, அப்ப தப்பு பண்ணா ஆண்டவர் அடிப்பார்னு நீ நினைக்கிற மாதிரி நினைக்க கூடாதா? அப்பா அடிப்பார்னு நீ பயப்படுறிய, தப்பு பண்ணாத இருக்கிறிய, நீ தப்பு பண்ணா கண்டிப்பா ஆண்டவர் அடிப்பார் என்ற எண்ணம் உனக்கு இருக்கணும். உன்னை தண்டிப்பார் என்ற எண்ணம் உனக்கு இருக்கணும். ஏன்னா ஏற்கனவே சொல்லிட்டேன், உங்க மேல ஸ்தோத்திரம் அவருக்கு அளவு கடந்த அன்பு. 10வது வசனத்துல அவர்கள் தங்கள் நலமான தோன்றினபடி, அவர்கள் தங்களுக்கு நலமாய் தோன்றினபடி, நல்லா கவனிங்க அந்த வசனத்தை. யாரு? உலகத்தின் தகப்பன்மார்கள் அவர்களுக்கு நலமாய் தோன்றினபடி கொஞ்ச காலம் சிட்சிப்பார்கள். கொஞ்ச நாள் தான் சொல்லி சொல்லி பார்ப்பாங்க.
ஆமென். ரெண்டு முறை அடிச்சு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் நீ திருந்தலைன்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அவங்க? அவ்வளவுதான், எக்க என்ன கெட்டு போன்னு சொல்லி விட்டுருவாங்க. அதான் இங்க எழுதுறாரு, அவர்கள் தங்களுக்கு நலமாய் தோன்றினபடி கொஞ்ச காலம் சிட்சித்தார்கள். இவரோ யாரு? நமக்காய் ஜீவனை கொடுத்த இவரோ, நம்மேல் அளவு கடந்த அன்பு வைத்திருக்கிற இவரோ, அல்ல சொல்ல மாட்டீங்களே, நமக்காக பரலோக மகிமை விட்டு இறங்கி வந்த இவரோ, நம்முடைய பரிசுத்தத்திற்கு, தம்முடைய பரிசுத்தத்திற்கு நாம் பங்குள்ளவர்கள் ஆக வேண்டும் என்பதற்காகவே, நம்முடைய பிரயோஜனத்துக்காகவே சிட்சிக்கிறார். கையை தட்டி ஆமென், ஹல்லேலூயா. எதுக்கு உன்னை தண்டிக்கிறார்? எதற்கு உன்னை சிருஷ்டிக்கிறார்? எதற்கு உனக்கு சிறுமை கொடுக்கிறார்? எதற்கு உனக்கு பனிஷ்மெண்ட்டை கொடுக்கிறார் அப்படின்னா, அவருடைய பரிசுத்தத்திற்கு நீங்கள் பங்குள்ளவர்களாய் மாற வேண்டும் என்ற பிரயோஜனத்துக்காகவே. அல்லேலூயா. அப்ப புரிஞ்சு நடந்துக்கணும். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. அப்ப வழி மாறும்போது, பரிசுத்தத்தை விட்டு விலகும் போது கண்டிப்பாக ஒரு தண்டனை வரும். ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களே? சத்தமா சொல்ல மாட்டீங்களே? இது வரைக்கும் அப்படி உங்களுக்கு நடந்திருந்தால் நீங்க பாக்கியவான்கள். உங்களுக்கு தண்டனையே வரல, பனிஷ்மெண்ட்டே வரல அப்படின்னா உங்களுக்கும் ஆண்டவருக்கும் இடைவெளி அதிகமாக இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு இன்னைக்கே நீங்க ஜெபம் பண்ண. எப்படி? ஆண்டவரே என்ன தண்டிங்கப்பா. எப்படி ஜெபம் பண்ணோம்? பனிஷ்மெண்ட்டே வராதவங்க ஜாலியா இருக்கக்கூடாது. எனக்கு ஒண்ணுமே நடக்கலைங்க, நான் நல்லா தான் இருக்கிறேன், நல்லா தான் போறேன் வரேன்னு நினைச்சக்கூடாது. ஆண்டவர் உங்களை கண்டுக்கலன்னு அர்த்தம். அல்ல சொல்லுங்க, அல்லேலூயா. உங்க மேல அன்பு வைக்கவே இல்லைன்னு அர்த்தம். அப்ப நான் ஜெபம் பண்ணோம். அதை தான் எரேமியா ஜெபம் பண்றாரு. ஓ லார்ட் கரெக்ட் மீ, என்னை தண்டிங்கப்பா. தண்டிச்சா தான் நான் உன் புள்ள, பனிஷ்மெண்ட் பண்ணாதான் நான் உன் புள்ள, இல்லைன்னா நான் யார் புள்ள? வேசி புள்ள. வேசி புள்ளையா இருக்கிறதுக்கு நான் வரல சபைக்கு, உன் புள்ளையா இருக்கிறது தான் வந்திருக்கிறேன். அல்ல சொல்லுங்க, அல்லேலூயா. அப்ப உன் புள்ளை எப்ப மாற முடியும் அப்படின்னா, ஆண்டவர் என்னை தண்டித்தால் தான் மாற முடியும்னு சொல்லி டெய்லி எரேமியாவோட ஜெபம் அதுவா இருந்தது. இங்க வந்திருக்கிற நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க. ஆண்டவருடைய சமூகத்துல உங்களுக்கு தண்டனை வரவில்லை என்றால், சிக்ஷை வரவில்லை என்றால், பனிஷ்மெண்ட் வரவில்லை என்றால், தயவு செய்து இன்னைக்கு போய் என்ன பண்ணுங்க நீங்க? ஆண்டவரே என்னை தண்டிங்கம்மான்னு சொல்லி கேளுங்க. அல்ல சொல்லுங்க, அல்லேலூயா. அப்பதான் ஆண்டவர் உங்களை தண்டிச்சு கரெக்ட் பண்ணி அவருடைய பரிசுத்தத்துக்கு பங்காளிகளாய் பங்குள்ளவர்களாய் மாற்றுவார். இல்லைன்னா உங்களை அப்படியே விட்டுருவார். வேசி பிள்ளை அப்படின்னா போ அப்படின்னு சொல்லி ஆண்டவர் தண்ணி தெளிச்சு விட்டுருவார். அதனால இதுவரைக்கும் ஆண்டவர் சொல்றாரு, உன்னை நான் சிறுமைப்படுத்தினேன், உன்னை நான் தண்டித்தேன், உன்னை நான் சிட்சித்தேன், ஆனால் இனி உன்னை சிறுமைப்படுத்த மாட்டேன். கையை தட்டி ஒரு ஆமென் சொல்லுங்க, ஹல்லேலூயா. சத்தமா ஹல்லேலூயா. ஏன்னா நீ வழியை சரி பண்ணிட்ட, அதனால இனி என்ன பண்ண போறதில்ல, உன்னை தண்டிக்க போவது இல்லை. அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. உன்னை சிறுமைப்படுத்த போவது இல்லை என்று சொல்லுகிறார். அப்போ ஒரு தண்டனை, ஒரு பனிஷ்மெண்ட் ஆண்டவர் சொல்றாருன்னா, செய்யறாருன்னா, நம்மை கரெக்ட் பண்ணி சரியான வழியில நடத்துவதற்கு தான். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. இதுக்கு உதாரணம் நிறைய இருக்குது பைபிள்ல. அது முக்கியமான உதாரணம், முதல் உதாரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மோசேயை சொல்லலாம். ஸ்தோத்திரம். மோசே பிறந்த போது அங்கிருந்த ஸ்தோத்திரம் அந்த பார்வோன் 2 வயது பிள்ளைகள் எல்லாம் கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லிட்டான். ஆண் பிள்ளைகளை பிறக்க கூடாதுன்னு கட்டளை போட்டான். ஒருவேளை மீறி பிறந்துட்டா என்ன பண்ணிடணும், அவங்கள அந்த பிள்ளைகள் பிறக்கும் போதே சாவடிச்சுன்னு மருத்துவச்சிகளை கட்டளை போட்டான். அந்த நேரத்துல மோசே பிறக்கிறாரு. அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். எந்த நேரத்துல? குழந்தை பிறக்கும் போது மருத்துவச்சிகள் ஆண் பிள்ளையா இருந்தா என்ன பண்ணிடணும், கொலை செய்யவும், பெண் பிள்ளைகளா இருந்தா உயிரோடு வைக்கவும் கட்டளை பிறப்பிக்கப்பட்டது. அந்த நேரத்துல தான் மோசே பிறக்கிறாரு. ஆனாலும் ஆண்டவர் இந்த மருத்துவச்சிற்கு தயவு வச்சபடினாலே மோசேயை அழிக்காமல் காப்பாற்றுகிறார்கள். ஆமென். ஸ்தோத்திரம். ஒரு ஐடியா பண்றாங்க அவங்க எல்லாம் சேர்ந்து. என்ன அப்படின்னா, அவங்க அக்காவை கூப்பிட்டு, மிரியாமை கூப்பிட்டு, இதை கொண்டு போய் என்ன பண்ணிடு, நைல் நதியில போட்டுரு, நைல் நதியில விட்டுடு. ஸ்தோத்திரம். எப்படியாவது பழிச்சு மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா அந்த மருத்துவத்தெல்லாம் பிளான் பண்ணி ஸ்தோத்திரம் ஒரு நாணல் பெட்டியை செஞ்சு அந்த பெட்டியில இந்த குழந்தையை வைத்து அந்த தண்ணியில விடுற அடுத்த செகண்ட் அல்லது அடுத்த ஒரு அரை மணி நேரம், அடுத்த 10 நிமிஷத்துல பார்வோனுடைய குமாரத்தி அந்த நதியில் குளிப்பதற்காக வந்தாள். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. பாருங்க ஆண்டோடைய பிளானை பாருங்க. ஸ்தோத்திரம். எப்படி கரெக்டா பிளான் பாருங்க. ஸ்தோத்திரம். 10 நிமிஷம் கழிச்சு குழந்தை கண்டு கொடுத்திருந்தா, போட்டிருந்தா அந்த பார்வோன் மகள் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. ஸ்தோத்திரம். 10 நிமிஷத்துக்கு முன்னாடி கரெக்டா ஆண்டவர் என்ன பண்றாரு, அவ குளிக்க வர ஸ்நானம் பண்ண வர்றதுக்கு முன்னாடி 10 நிமிஷத்துக்கு முன்னாடி அந்த குழந்தை கொண்டு வந்து அங்க போடப்பட்டது. இவ வந்து பாக்குறா, குழந்தை மிகவும் அழகுள்ளவனா இருந்தானா. அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. உடனே ரொம்ப ஆசை வந்துச்சு அந்த அம்மாவுக்கு. இந்த பிள்ளையை போய் அந்த பெட்டில இருந்து தூக்குறா. உடனே ஓரத்துல இருந்து பார்த்து கொண்டு அவங்க அக்கா ஓடியாந்து ஸ்தோத்திரம், ஓடியாந்து அந்த ஸ்தோத்திரம் பிள்ளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்த்துருந்த அந்த அக்கா ஓடியாந்து அந்த அம்மாவோட பேசும்போது ஸ்தோத்திரம் அந்த பிள்ளை அழுது. அழும்போது அது வரலாம் அழலைங்க. ஸ்தோத்திரம் பாருங்க, அது ஒரு ஆச்சரியமான காரியம். அந்த சம்பவத்தெல்லாம் படிக்கும்போது ஆச்சரியமா இருக்கும். ஸ்தோத்திரம். குழந்தை பிறந்தா அழணும். அல்லேலூயா. குழந்தை அது வரலாம் அழல, பார்வோன் குமாரத்தை தூக்கின பிறகு தான் அழுதுச்சு. அதுக்கு முன்னாடி அழுது இருந்தா அது காலி. ஸ்தோத்திரம். போட்டு தள்ளிட்டு இருப்பாங்க இல்லையா? ஸ்தோத்திரம். அழவே இல்லைங்க. பெட்டியில வச்சு அந்த பார்வோன் குமாரத்தி இது வந்து தூக்குறவெல்லாம் அழல. அதுக்கப்புறம் அழுதுச்சு அந்த குழந்தை. அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அப்ப உடனே அவ சொல்றா, இந்த பிள்ளைக்கு பால் கொடுக்கும்படி ஏதாவது ஒரு தாயாரை அழைத்து கொண்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னபோது இந்த அம்மா போய் அவங்க அம்மாவை கூட்டாந்து விட்டுச்சு. அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க, அல்லேலூயா. இப்போ அந்த பார்வோனுடைய அரண்மனையில மோசே வளர்றாரு.
எந்த பார்வோன் கொலை செய்யும்படி சொன்னாரோ அதே பார்வோன் அரண்மனையில மோசே வளர்ந்து பெரியவனாகிறார். அதனால அந்த பார்வோன் அரண்மனையில வளர்ந்ததுனால சகல சாஸ்திரங்களையும் கற்று வாக்கிலும் செயலிலும் வல்லவனா மாற்றான். அல்ல சொல்லுங்க அல்லேலூயா. இப்ப 40 வயசு ஒரு நாள் வேலை செய்து கொண்டிருக்கிற தன்னுடைய ஜனங்களை பார்க்கும்படியாய் அவன் வந்தபோது 2 எபிரேயன் அடித்து கொண்டிருக்கிறார்கள், சண்டை போட்டுக்கிறாங்க. ஸ்தோத்திரம். அல்ல சொல்லுங்க அல்லேலூயா. உடனே இவரு போய் ஏன்பா சண்டை போடுறீங்க அப்படின்னு சொல்லி ஸ்தோத்திரம் கேட்பதற்கு முன்னதாக அந்த சண்டை போடுற ஆளை இல்லையா, ஸ்தோத்திரம், ஒரு ஆள் என்ன பண்ணிட்டாரு, போய் இவர் வெட்டிட்டாரு. மோசே போய் கொன்று போட்டாரு. ஸ்தோத்திரம். அடுத்த முறை இன்னொரு முறை அந்த வழியா வரும்போது தான் 2 பேர் சண்டை போட்டு கொண்டிருக்கிறாங்க. அப்படி சண்டை போட்டு கொண்டிருக்கும் போது ஸ்தோத்திரம், இவர் போய் ஏன்பா சண்டை போடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அங்க அவங்க 2 பேரும் சொல்லிட்டாங்க, நீ கொலை பண்ண ஆளு, நீ வந்து எங்களுக்கு நியாயம் பேசுறியா அப்படின்ட்டாங்க. யாருக்குமே தெரியாத வெட்டினார்னு பார்த்தா ஊருக்கே தெரிஞ்சு போச்சு. அல்ல சொல்லுங்க அல்லேலூயா. அப்ப இனி இங்க வாழ முடியாது என்று சொல்லி மீதியான் தேசத்துக்கு ஓடி போகிறார். நல்லா கவனிங்க, ஆண்டோடைய பிளான் பாருங்க, எப்படிலாம் அந்த மோசேயை சிறுமைப்படுத்தி அவரை கரெக்ட் பண்ணி அவருடைய வழியில கொண்டு வந்தார்ன்றது சொல்றேன். ஒரு கொலைகாரன் மோசே, 40 வயசுல கொலைகாரன், கொலைகாரன் என்ற பட்டத்தோடு கூட எகிப்து தேசத்திலிருந்து எங்க ஓடுறாரு? மீதியான் தேசத்துக்கு ஓடி போகிறார். அங்க அவங்க மாமனார் எத்திரோவுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கும் போதுதான் ஸ்தோத்திரம், ஓரே பர்வதத்துல முச்செடி பற்றி எரிகிறது. ஆண்டவர் அவனுக்கு தரிசனமாகி அவனை ஊழியத்துக்கு அழைக்கிறார். 8 இயர்ஸ்ல ஸ்தோத்திரம், 40 வருஷம் அங்க ட்ரைனிங் கொடுக்குறாரு. சிறுமைப்படுத்தி ட்ரைன் பண்ணி ட்ரைன் பண்ணி ட்ரைன் பண்ணி எங்க ட்ரைனிங் கொடுக்குறாரு? ஆட்டை மேய்க்க வச்சு ட்ரைனிங் கொடுக்குறாரு. ஸ்தோத்திரம். எப்ப அடுத்தது யாரை மேய்க்க போற நீ? 6 லட்சம் ஜனங்களை மேய்க்கணும். அதுக்கு உனக்கு ட்ரைனிங் சென்டர் எது? ஃபர்ஸ்ட் ஆடை மேய்ச்சி பாரு, அதை நடத்தினா நீ செலக்டடு அப்படின்னு சொல்லி 40 வருஷம் ஆடு மேய்க்க வச்சு 40வது வயசு முடியும் போது 80 வயசுல தரிசனமாகி அவரை மறுபடியுமா எகிப்து தேசத்துக்கு கொண்டு வருகிறார். பார்வோனிடத்துல பேசும்படி செய்கிறார். ஜனங்களை இப்போது வழிநடத்தி கொண்டு கானான்ல கொண்டு போய் சேர்க்கிற ஒரு பெரிய வேலையை அவர் கொடுத்த போது ஸ்தோத்திரம். அல்ல சொல்லுங்க அல்லேலூயா. ஸ்தோத்திரம். இப்போ அதே மிரியாமும் ஆரோனும் மோசேக்கு விரோதமாய் முறுமுறுத்த போது அவன் மாறுத்தரம் ஒன்றும் பேசவில்லை. ஆண்டவர் மோசே குறித்து சர்டிபிகேட் கொடுக்கிறாரு, அவனை போல சாந்த குணமுள்ளவனை ஒருவரையும் நான் பூமியில பார்க்கலன்ட்டாரு. கொலைகாரன் எப்படி மாறினா? நான் உன்னை சிறுமைப்படுத்தினேன். ஏன் தெரியுமா? என்னுடைய பரிசுத்தத்துக்கு நீ பங்குள்ளவனாய் மாறும்படிதான். அல்ல சொல்லுங்க அல்லேலூயா. அதே போல ஸ்தோத்திரம், மோசே ஆண்டவரை பார்க்க விரும்பின போது அவனுக்கு முதுகை காட்டின ஆண்டவர் கடைசியில 120வது வயசுல இல்ல ஸ்தோத்திரம், இந்த மோசே ஆண்டவரே போட்டு தள்ளி இல்ல ஸ்தோத்திரம், போட்டு தள்ளின்னு தான் போட்டுக்குது. மோசே சரீரம் காணவே இல்லை. அவர் உயிரோடு எடுத்துக்கொள்ளப்பட்டு ஆண்டவரோடு கூட எப்போதும் இருக்கும்படி அழைத்து கொண்டு போயிட்டார். அல்ல சொல்லுங்க அல்லேலூயா.
பரிசுத்தத்துக்கு பங்குள்ளவராய் மாற்றுவதற்காக தான் அவரை ஓரேப் பர்வதத்துல மீதியான் தேசத்துல சிறுமைப்படுத்தினார். ஆடுகளை மேய்க்கும்படி அவனை அனுப்பினார். 40 வருஷம் அலைந்து திரிந்து மலைகளிலும் குகைகளிலும் அவனை சிறுமைப்படுத்தி ஒரு வழியா கரெக்ட் பண்ணி கொண்டாந்து ஸ்தோத்திரம் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து மீட்டு அவரை என்ன பண்ணிட்டாரு? ஸ்தோத்திரம், அவரோடு கூட அவரை எடுத்து கொண்டு போயிட்டாரு. இப்ப மோசேவும் எலியாவும் மறுபடியும் வரப்போகிறாங்க அப்படின்னு வெளிப்படுத்தின விசேஷத்துல போட்டுக்குது. அல்ல சொல்லுங்க அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அவங்க மறுபடியும் வந்து இந்த பூமியில கண்டிப்பா சாவணும். மனுஷனா பிறந்தா கண்டிப்பா அவங்க சாவணுன்றது நியமம். இவங்க ரெண்டு பேரும் சாவாம எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறாங்க. ஏனோக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறாங்க. யாரெல்லாம் எடுத்துக்கொள்ளப்பட்டார்களோ அவர்களெல்லாம் மீண்டும் இங்கே வந்து மரிக்க போகிறார்கள். வெளிப்படுத்தின விசேஷம் 11வது அதிகாரத்துல இருக்குது, வீட்டுல போய் வாசித்து பாருங்க. அவங்க வந்து மரிக்க போறாங்க. அந்த மரிக்க போகிற சடலம் ரோம்ல பெரிய வீதியில வைக்கப்படுமா, அதுல உலகத்துல இருக்கிற அத்தனை பேரும் பார்ப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கப்புறம் பரலோகத்திலிருந்து ஆவி வந்து அவங்க மேல இறங்கி 3 நாள் அந்த சடலம் கிடக்குமா. யாரும் போய் ஸ்தோத்திரம் கிட்ட போக மாட்டாங்க. உலகத்துல இருக்கிற எல்லாரும் பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் பரலோகத்திலிருந்து ஆவி இறங்கி வந்து அவங்களுக்குள்ள ஸ்தோத்திரம் அவங்க ஜீவன் பெற்று பரலோகத்துக்கு ஏறி போகிறதை உலகத்துல இருக்கிற அத்தனை பேரும் பார்க்க போகிறார்கள். அதற்காக தான் சேட்டலைட் டிவி வந்தது. அல்ல சொல்லுங்க அல்லேலூயா. முன்னாடி ஆண்டவர் ப்ரீ பிளான் பண்ணி தான் இப்போ டிவி எல்லாம் எங்க நடந்தாலும் நான் பார்க்குற மாதிரி பண்ணி வச்சுக்கிறார். அல்ல சொல்லுங்க அல்லேலூயா. இந்த சம்பவத்தை பார்க்கறதுக்காக தான். ஏன் சொல்றேன் அப்படின்னா, மோசேயை ஆண்டவர் கரெக்ட் பண்ணாம அப்படியே விட்டுருந்தான்னா என்ன ஆயிருப்பாங்க யோசித்து பாருங்க. கொலைகாரன் என்ற பட்டத்தோடு கூட ஸ்தோத்திரம் எங்க அங்க வாழ முடியாம ஸ்தோத்திரம் இல்லையா? ஸ்தோத்திரம். அது பார்வோனுக்கு தெரிஞ்சா என்ன இருக்கும்? ஸ்தோத்திரம், ரொம்ப அவனுக்கு சந்தோஷமா இருக்கும். அவங்க சைட்லயே வச்சுக்கின்னு இஸ்ரவேல் ஜனங்கள்லாம் போட்டு தள்ளுற வேலை தான் அவனுக்கு கிடைச்சிருக்கும். ஆனா ஆண்டவரை அங்கிருந்து பிரித்தெடுத்து அவனை கரெக்ட் பண்ணி இல்லையா ஸ்தோத்திரம் தம்முடைய பரிசுத்தத்துக்கு பங்குள்ளவனாய் மாற்றி தம்மோடு கூட அழைத்து கொண்டு பரலோகத்துக்கு போயிட்டாரு. அதான் அந்த ஆண்டவர் தான் சொல்றாரு, நான் உன்னை சிறுமைப்படுத்தினேன். ஏன் தெரியுமா? என்னுடைய பரிசுத்தத்திற்கு நீங்கள் பங்குள்ளவர்களாய் மாற வேண்டும் என்பதற்காக தான். ஆனா இனி என்ன பண்ண போறதில்ல, உங்களை சிறுமைப்படுத்த போவதில்லை என்று சொல்லுகிறார். ஏன்னா நம்மளாம் செலக்ட் ஆயிட்டோன்னு சொல்றாரு. அல்ல சொல்லுங்க அல்லேலூயா. கரெக்ட் பண்ணிட்டேன் உங்களை, ஸ்தோத்திரம். இனி நீங்க வழி விலகி போக வேண்டாம். ஒருவேளை வழி விலகி போற மாதிரி உங்களுக்கு என்ன வந்துச்சுன்னா நீங்க ஜெபம் பண்ணணும், ஆண்டவரே என்ன கரெக்ட் பண்ணுங்கப்பா. அல்ல சொல்லுங்க அல்லேலூயா. அப்பனா ஆண்டவர் கரெக்ட் பண்ணுவார். இனி உங்களை என்ன பண்ண மாட்டேன், சிறுமைப்படுத்தாதிருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதனால ஒருவேளை இதுவரைக்கும் சிக்ஷைக்குள்ள போகாம இருக்கிறவர்கள் அதற்கு போவதற்காக நீங்கள் முயற்சி பண்ணணும். சிட்சிக்கும்படியாக உங்களை ஒப்பு கொடுக்கணும். ஸ்தோத்திரம். போயிட்டவங்க என்ன ஆண்டவர் ஏற்கனவே சிறுமைப்படுத்திட்டாருன்றவங்க சரியானபடி அந்த கரெக்ட் பாதையில ஒவ்வொரு நாளும் போவதற்கு, அவருடைய பரிசுத்த அந்த பரிசுத்தல பங்குள்ளவர்களாய் மாறுவதற்கு அர்ப்பணித்தவர்களாய் கடந்து போவது அவசியமான ஒரு காரியம். அதை தான் இந்த வார்த்தையில ஆண்டவர் இந்த காலை நேரத்தில் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். உன்னை நான் சிறுமைப்படுத்தினேன், இனி உன்னை சிறுமைப்படுத்தாதிருப்பேன். அல்லே சொல்லுங்க, அல்லேலூயா. இனி நான் உன்னை சிறுமைப்படுத்த மாட்டேன். இனி உனக்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்களை எல்லாம் உனக்கு கொடுத்து, பரிசுத்தத்தின் மேல பரிசுத்தத்தை கொடுத்து, என்னோடு கூட எப்போதும் வைத்துக் கொள்ள தான் நான் விரும்புவேன். இனி உன்னை சிறுமைப்படுத்தாதிருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லே சொல்லுங்க, அல்லேலூயா. எனவே இந்த 5வது மாதத்துல ஒருவேளை சிறுமையோடு, ஒருவேளை வேதனையோடு, தண்டனையோடு, பனிஷ்மெண்டோடு தேவ சமூகத்தில் வந்தவர்களா இருந்தால் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். ஆண்டவர் அதிகமாக இவங்களை நேசிக்கிறார். அல்லேலூயா. அதிகமாக எங்க மேல அன்பு வைத்திருக்கிறார். ஆண்டவரே நன்றி அப்பான்னு சொல்லுங்க. ஒருவேளை அப்படிப்பட்ட நிலைமைக்குள்ள இல்லாதவர்கள் ஆண்டவரே என்னை தண்டியும் என்று சொல்லி கேளுங்க. நிச்சயமாய் ஆண்டவருடைய அன்பு உங்களை தேடி வரும். உங்களை கரெக்ட் பண்ணி தம்முடைய பரிசுத்தத்துக்கு சொந்தமானவர்களாய் மாற்றி இனி உங்களை சிறுமைப்படுத்தாதிருப்பார். அல்லே சொல்லுங்க, அல்லேலூயா. அப்படியே பைபிளை மூடிட்டு கண்ணை மூடுவோம். ஆண்டவரே கேட்கலாமா எரேமியா போல? ஆண்டவரே என்னை கரெக்ட் பண்ணுங்கப்பா, என்னை ஆண்டவரே கரெக்ட் பண்ணுங்கப்பா, என்னை தண்டியம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நன்றி அப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அதே எரேமியா அப்படி ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? உன்னை நான் மட்டாய் தண்டிப்பேன். எப்படி தண்டிப்பேன்? மட்டாய் தண்டிப்பேன்னா அதிகமா உன்னை தண்டிச்சிட மாட்டேன்றாரு. அல்ல சொல்லுங்க, அல்லேலூயா. கம்மியா தான் தண்டிப்பேன் உன்னை. ஸ்தோத்திரம். ஏன்னா உன்னுடைய வழி இப்போ எனக்கு பிரியமா தான் இருக்குது, கொஞ்சம் ஒரு சில காரியங்கள் மாற வேண்டியிருக்குது, அதனால உன்னை மட்டாய் தண்டிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த கால நேரத்துல எத்தனை பேர் எப்படி இருக்கிறீங்க? நீங்க ஜெபம் பண்றதை பொறுத்து தான். ஆண்டவரே என்னை கரெக்ட் பண்ணுங்கப்பா. எத்தனை பேர் கேளுங்க, அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. என் வழி மாறுபாடா இருந்தால் என்னை கரெக்ட் பண்ணுங்கப்பா. பிலேயாம் வழி மாறுபாடா இருந்த போது அந்த கழுதை கொண்டு ஆண்டவர் கரெக்ட் பண்ணாரு. அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. இன்றைக்கு நம்முடைய வழி எப்படி இருக்கிறது? கொஞ்சம் யோசித்து பாருங்கள், எப்படி இருக்கிறது? ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. Thank you Lord, உமக்கு நன்றி. கேளுங்க, ஓ லார்ட் கரெக்ட் மீ. ஆண்டவரே என்னை தண்டியும் அப்பா, என்னை சிட்சியும் ஆண்டவரே. ஆண்டவரே ஸ்தோத்திரம். தகப்பன் சிட்சிக்கிற பிள்ளை ஆண்டவரே ஸ்தோத்திரம், பாக்கியம் உள்ளதாச்சு. தேவன் தண்டிக்கிற மனுஷன் பாக்கியவானாச்சு. ஹalleluya. அந்த பாக்கியவான் லிஸ்ட்ல நான் வரணுமே ஆண்டவரே, எனக்கு தண்டனையை கொடுங்கப்பா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. தண்டனை பெற்றுக்கொண்டவர்கள் இனி நான் வழி விலகி போகாதபடிக்கு உம்முடைய பரிசுத்தத்திலே பங்குள்ளவர்களாய் மாறுவதற்கு முற்றிலுமாய் அர்ப்பணித்து உம்மை பின்பற்றி கடந்து வர ஆண்டவரே கிருபை செய்யுங்கப்பா. ஆண்டவரே கிருபை செய்யுங்கப்பா. ஆண்டவர் எதற்காக சிட்சிக்கிறார்? ஆண்டவர் எதற்காக தண்டிக்கிறார்? ஆண்டவர் எதற்காக கரெக்ட் பண்றார்? அவருடைய பரிசுத்தத்திற்கு நாம் பங்குள்ளவர்களாய் வாழும்படி, மாறும்படி நமது பிரயோஜனத்திற்காகவே அவர் நம்மை தண்டிக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. இந்த கால நேரத்தில் எத்தனை பேர், எத்தனை பேர், எத்தனை பேர் ஆண்டவரே என்னை கரெக்ட் பண்ணுங்கப்பா, என்னை கரெக்ட் பண்ணுங்கப்பா, என்னை கரெக்ட் பண்ணுங்கப்பா, என்னை கரெக்ட் பண்ணுங்கப்பா. கரெக்ட் ஆனவங்களை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, இனி நான் உன்னை சிறுமைப்படுத்தாதிருப்பேன், இனி உன்னை நான் தண்டிக்க மாட்டேன், இனி உன்னை சிறுமைப்படுத்தாதிருப்பேன். உன்னுடைய நாட்கள் செல்வ நாட்களாக, ஆண்டு உன்னுடைய வருஷங்கள் ஸ்தோத்திரம், ஆசீர்வாதமான வருஷங்களாக மாற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கரங்களை தட்டி ஆமேன், ஆமேன். நன்றி ஆண்டவரே, நீ சொன்ன வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் ஜெபம் இப்படியா மாறட்டும் அப்பா. ஒவ்வொரு நாளும் ஜெபம் இப்படியாய் மாறட்டும் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் ஜெபம் இப்படியாய் மாறட்டும் ஆண்டவரே. ஒரு மோசமான மனிதனை ஆண்டவரே ஸ்தோத்திரம் சிட்சித்து பரிசுத்தத்துக்கு பங்குள்ளவராய் மாற்ற உம்மால் முடியும் என்பதற்கு நாங்க மோசே உதாரணமா பார்த்தோம். ஆண்டவரே, எங்களை சிட்சிப்பது, எங்களை ஆண்டவரே மாற்றுவது உமக்கு லேசான காரியம் அப்பா. அப்படிப்பட்ட மோசமான மனிதரையே சிட்சித்து ஆண்டவரே சிறுமைப்படுத்தி பரிசுத்தத்துக்கு பங்குள்ளவராய் மாற்ற உம்மால முடியுமானால் எங்களை மாற்றுவது உமக்கு லேசான காரியம் ஆண்டவரே. எங்களை மாற்றுவது லேசான காரியம் ஆண்டவரே. ஒருவேளை உம்முடைய வழி சரியில்லை என்று சொன்னால் எங்களை ஆண்டவரே கரெக்ட் பண்ணுங்கப்பா. தொடர்ந்து நீங்க தான்ப்பா எங்களை நடத்தணும் ஆண்டவரே. உம்முடைய சிட்சிப்புல தான் நாங்க நடத்தப்படணும். ஸ்தோத்திரம். இனி உன்னை சிறுமைப்படுத்தாது இருப்பேன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. சிறுமைப்படுத்துகிற அளவுக்கு நாங்க நடக்கக்கூடாது. அப்பதான் எங்களை சிறுமைப்படுத்தாது இருப்பீங்க. சரியான வழியில நாங்க நடக்கும்போது ஆண்டவர் நிச்சயமா எங்களை சிறுமைப்படுத்தாதிருப்பேன் என்று வாக்கு கொடுத்த உம்முடைய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வழியை சரி பண்ணாம ஸ்தோத்திரம் ஆண்டவர் சிறுமைப்படுத்த மாட்டேன்னு சொல்லிட்டாருன்னு தாறுமாறா நடந்தா கண்டிப்பா கர்த்தர் சிறுமைப்படுத்துவார், தண்டிப்பார். கண்டிப்பா கர்த்தர் சிறுமைப்படுத்துவார், தண்டிப்பார். சரியானபடி நான் நடப்பேன், என்னை சிறுமைப்படுத்தாதிருப்பேன்னு சொல்லியிருக்கிறீங்கன்னு சொல்லி நீங்க ஜெபம் பண்ணீங்கன்னா, சரியான வழியில நடந்தீங்கன்னா கண்டிப்பா ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, இனி நான் உன்னை சிறுமைப்படுத்தாதிருப்பேன். சரியான வழியில நடந்தா ஏங்க நம்மளை அவர் சிறுமைப்படுத்த போறாரு? சரியானபடி நடந்தா ஏன் நம்மளை பனிஷ் பண்ண போறாரு? யோசித்து பார்த்து ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாமா? கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, ஆசீர்வாதமான நல்ல காலை நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்துல இந்த காலை நேரத்துல 5வது மாதத்தின் முதல் நாள்ல உம்முடைய சமூகத்துல கொண்டு வந்த தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து நீ பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். உன்னை நான் சிறுமைப்படுத்தினேன். ஏன் தெரியுமா? என்னுடைய பரிசுத்தத்துக்கு நீ பங்குள்ளவராய் மாற வேண்டும் என்று என்னுடைய பிரயோஜனத்துக்காகவே சிறுமைப்படுத்தினேன். சிறுமைப்படுத்தினீர்கள் ஆண்டவரே. நாங்கள் சரியானபடி என் வழியை கரெக்ட் செய்யும் போது இனி சிறுமைப்படுத்தாதிருப்பேன் என்று சொல்லியிருக்கிற உம்முடைய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் கிருபையாய் அப்படி நடத்துவீராக. ஒவ்வொருவருக்கும் அப்படிப்பட்ட கிருபை கொடுத்து கர்த்தர் நடத்துவீராக. உம்முடைய நாம மகிமைக்காய் நாங்கள் வாழ்ந்து சுகித்திருக்க ஆண்டவர் கிருபை செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்துல எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.